Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து டேஸ்டியான ஒரு டிஃபன் பண்ணலாம். இதுக்கு வந்து நம்ம இட்லி அரைப்போம் இல்லையா, அதுக்கான புழுங்கல் அரிசி ஒரு டம்ளர் நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை நல்லா ஸ்மூத்தாக நம்ம அரைச்சின்னு வந்துக்கலாம். கொஞ்சம் குறக்குறன்னு இருந்தால் பரவாயில்ல. இதை ஃபஸ்ட் நான் அரைச்சின்னு வரேன். இந்த மாதிரி அரைச்சிருக்கேன். நீங்கள் எவ்வளோ எடுத்துக்கிறீங்களோ, அதாவது எத்தனை கப் அரிசி, ஒரு கப் அரிசினா 2 கப் அளவுக்கு வாட்டர் சேர்த்து அரைச்சிக்கலாம் நீங்கள் தாராளமாக. நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் 2 டம்ளர் ஜலம் விட்டு அரைக்கிறதுக்கு இதில் நான் அரை டம்ளர் சேர்த்துட்டுருக்கேன். இன்னொரு 1.5 டம்ளர் கலரும் போது சேர்த்துக்கலாம். இப்போ பவுலில் குக்கிங் ஆயில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, இடித்து வச்ச கட்டி பெருங்காயம், கொஞ்சம் ஜீரகம், காரத்துக்கு வரமிளகா 2 போட்டுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. கட் பண்ண இஞ்சி, கருவேப்பிலை, இது எல்லாம் வெடித்ததும் நம்ம அரைச்சி வச்ச இந்த அரிசி மாவை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ரவை மாதிரி தான் நான் அரைச்சிருக்கேன். ஒரு கப்புக்கு 2 கப் வாட்டர் வந்து சேர்த்துக்கலாம். அதை இப்போ சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான உப்பை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நம்ம இப்போ கிளறிக்க வேண்டியதான். கைவிடாமல் கிளறினா தான் கட்டி தட்டாமல் இருக்கும். அதனால் அரிசியில் மாறுதல் வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பார்த்துண்டு வாட்டர் சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு கப் அப்படின்னா நான் 2 கப் சொல்லியிருக்கேன் இல்லையா, அதுலேருந்து கொஞ்சம் குறைச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கை விட்டுட்டிங்கன்னா அப்படியே கட்டி கட்டியாக ஆகிடும். இது மாதிரி அடிகனமான பாத்திரத்தில் வச்சு கலரணும். நான் மிளகா வந்து வரமிளகா சேர்த்துட்டுருக்கேன். இனிமேல் சம்மர் ஆரம்பிக்கிறதுனால காரம்லாம் கம்மி பண்ணிக்கணும். காமனாகவே உப்பு புளி காரம் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. சம்மரில் சுத்தமாக அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது ஹெல்த்துக்கு. இன்னும் கொஞ்சம் கெட்டியாகட்டும்.
சமயத்தில் திருகின தேங்காய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன மூடி தேங்காய் ஒரு மூடி சேர்த்துட்டுருக்கேன். தேங்காய் சேர்க்கும்போது உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதே குக்கிங் ஆயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். பட் நம்ம தேங்காய் எண்ணெயே தேங்காய் வேறு சேர்த்துக்கிறனால தேங்காய் எண்ணெய் வேண்டான்னு குக்கிங் ஆயில் சேர்த்துட்டுருக்கேன். இந்த அளவுக்கு கெட்டியானதும் நம்ம இறக்கி ஆற வச்சுக்கலாம். ஆறினோடனே இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. இது வந்து தஞ்சாவூர் ஸ்பெஷலாக, தஞ்சாவூர் ஸ்பெஷல் உப்பு கொழக்கட்டை அல்லது நீர் கொழக்கட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. இதையே வந்து நம்ம பச்சரிசியில் உப்புமா கொழக்கட்டையாக பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், அது எல்லாருக்குமே தெரியும். அது காமன், அது ரொம்ப ட்ரெடிஷ்னல். அது இதுவுமே பார்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. சரி ட்ரை பண்ணலாம், ஈஸியாகவும் இருக்கு இல்லையா? புழுங்கல் அரிசியில் பண்ணும்போது ஸ்மூத்தாக இருக்கும் கொஞ்சம். இந்த மாதிரி தண்ணி தெளிச்சதுக்கு அப்புறமா நம்ம வைக்கும்போது ஒரு 10 மினிட்ஸ் வெந்ததுனாலே போதுமானதாக இருக்கும். 10 நிமிஷம் சாலிட் ஆகிடுத்து. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். சூப்பராக வெந்திருக்கு. நம்மளுடைய தஞ்சாவூர் ஸ்பெஷல் உப்பு உருண்டை நீர் கொழுக்கட்டை ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you வாட்சிங். Thank you friends.